ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin அவர்கள் ஐரோப்பிய நாடுகளை நோக்கி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. என்னன்னா, இதற்கு மேல ஐரோப்பிய நாடுகள் தொடர்ந்து Ukraine உக்கு உதவி கொடுத்துக்கிட்டே இருந்தா உங்களை தாக்கும் பொழுது பேச்சுவார்த்தை கூட யாரும் வரமாட்டாங்க அப்படின்ற அளவுக்கான ஒரு மிரட்டல் தொனியில பேசியிருக்காரு. சோ இந்த Ukraine Russia போர் வந்து முடிவு பெறாம இருக்கிறதுக்கு அமெரிக்கா தான் காரணம் சொல்லி இத்தனை நாட்கள் பார்க்கின்ற சூழல்ல வந்து இப்ப ஐரோப்பிய நாடுகள் தான் இதற்கான காரணமா நம்ம புரிஞ்சுக்கிறதா, இல்ல அந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு பின்னாடியும் அமெரிக்கா இருக்கா, இது எப்படி நம்ம பாக்குறது?
ஒரு சிக்கலான விஷயம்தான். திடீர்னு இப்போ வந்து அவர் அப்படி அப்படி ஒரு கடுமையான ஒரு அந்த எச்சரிக்கை விடுறதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் முதல்ல என்னன்னு பார்க்கலாம். அப்போ அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னா, அந்த போருக்கான செலவினங்களை எப்படி Ukraine உக்கு கொடுக்கக்கூடிய அந்த நிதி உதவியை இனிமே நாங்க வந்து எதுவுமே இலவசமா தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கர்கள் அறிவிச்சிட்டாங்க. அப்போ அந்த மொத்த சுமை யார் மேல வந்து விழுது அப்படின்னா, அது ஐரோப்பிய ஒன்றியத்தின் மேல வந்து விழுது. ஒண்ணு. ரெண்டாவது என்ன நடக்குது அப்படின்னா, ஏற்கனவே அமெரிக்கர்களும் ரஷ்யர்களும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்கிறாங்க செஞ்சுக்கிறாங்க. செஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஐரோப்பிய எரிபொருள் சந்தையை நமக்குள்ள பகிர்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த செய்யறாங்க. ரெண்டாவது என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த அவரு அந்த ட்ரம்ப்புடைய அந்த அந்த வளையத்துல இருக்கக்கூடிய பெரும்பான்மையர் என்ன பண்றாங்கன்னா, அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தி என்னென்ன விஷயங்கள்ல நம்ம வந்து ஒத்துழைப்பு செய்யலாம் அப்படின்ற அளவுக்கும் அவங்க போயிட்டாங்க. அடுத்தது Ukraine ல செலவு செஞ்ச பணத்தை மீட்டெடுக்கிறதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்க இருந்த இயற்கை வளங்களை நம்ம அந்த நிறுவனங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க.